ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த உடல் என்கின்ற இந்த வாடகை வீட்டில் நாம் வசித்து வருகின்றோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உடல் என்கின்ற இந்த உடல் என்பது உண்மையானது கிடையாது. சொந்த உடல் இது நீங்கள் அப்படி என்பது கிடையாது. இது என்பது டெம்பரவரி, அதாவது வாடகை வீட்டில் தான் நீங்கள் வசித்து கொண்டு வருகின்றீர்கள். இதற்கு நீங்கள் வாடகையும் செலுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். வாடகை செலுத்தவில்லை என்றால் நீங்கள் உங்களால் இங்கு வசிக்க முடியாது. அதாவது இந்த வாடகை வீடுங்கின்ற இந்த உடலில் வசிக்க முடியாது. என்ன வாடகை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றானால், உணவு என்கின்ற வாடகை தினம் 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 என்ன பண்ணுறீங்கன்னா வாடகையாக கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் வாடகை கொடுக்கவில்லை என்றால் இந்த உயிரானது இந்த உடம்பாக இருக்கக்கூடிய இந்த வாடகை வீட்டில் வசிக்காது. இந்த வாடகை வீட்டை விட்டு உயிர் என்பது பிரிந்துவிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தினம் தினம் மூன்று வேளையும் வாடகையை கொடுத்து கொண்டே இருக்கின்றீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நூறு வருட வாழ்க்கை, இந்த உடல் என்பது நீங்கள் கிடையாது. பெயரும் நீங்கள் கிடையாது, உடலும் நீங்கள் கிடையாது. இன்னும் டீப்பாக போனால் ஆன்மாவும் நீங்கள் கிடையாது. அப்போ நீங்கிறது அங்கே ஒன்றும் இல்லை. இப்போது அந்த டாப்பிக்கு அது ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து பதிவிடுவோம். அப்போது இந்த உடல் என்கின்ற இந்த வாடகை வீட்டில் தான் நம்ம வசி வசித்து கொண்டு வருகின்றோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போது இந்த வாடகை வீட்டை நாம் எப்போது வந்து சொந்தமாக்கி கொள்வது? சொந்தமாக்கி கொண்டால் நாம் வந்து வாடகை கொடுக்க தேவையில்லை, சொந்தமாக்கி கொள்ளலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தினம் தினமும் வந்து இந்த உடலுக்கு வந்து வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளால் உயிர் உயிர் என்பது வாழ முடியுது. அப்போ நீங்கள் வாடகை கொடுக்கல, சாப்பிடவில்லை அப்படி என்றால் உடல் என்பது உயிர் என்பதற்கு அது சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாளாகும், மூணு நாளாகும், அல்லது வந்து ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் அப்படியே இருக்க இருக்க என்ன ஆகும்னா உயிர் என்பது பிரிந்து பிரிந்து விடும். ஆனால் இந்த வாடகை வீட்டை நம் நம்மால் வந்து சொந்த வீடாக மாற்றும் பொழுது, சொந்த வீடாக மாற்றிக்கொண்டோம் என்றானால் நாம் வாடகை கொடுக்க தேவையில்லை, அதாவது சாப்பிடுவதற்கு தேவையில்லை. இந்த உடல் தன்னைத்தானே இந்த அந்த அந்த வீட்டுக்கு உண்டானது அனைத்துமே இது வந்து இது தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல ரகசியமான சூட்சமமான மெஞ்ஞானமான விஷயங்கள் என்பது உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், பின்பற்றுங்கள், அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.